Praise the Lord. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் இறை வார்த்தை பதினான்கு. நான் உன்மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து உன்னை பலுகி பெருக செய்வேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக மண்ணில் மனிதனாக பிறந்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்வு தரும் உணவான இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். ஆத்தும மணவாளனை உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணிலிருந்து வந்த விடிவெள்ளியே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணிலிருந்து இறங்கி வந்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். நோயுற்றோரை குணப்படுத்தும் இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். பாவியை தேடி வந்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் பாவங்களை போக்கும் இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்வு தரும் உணவான இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். மாட்டு தொழுவத்தில் பிறந்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். பெற்றோருக்கு பணிந்து நடந்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தரே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்த உமது மேலான கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கு ஒருமனம் உண்டோ அங்கு விடுதலை உண்டுன்னு சொன்னீங்களப்பா, நாங்கள் ஒருமனப்படுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் அப்பா நீர் கொடுத்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நான் உன் மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து உன்னை பலுகி பெருக செய்வேன் என்று சொன்ன இறை வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்க மேல ஆசி பொழிகிறவரா இருக்கிறப்பா. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம்னு சொன்னீங்களப்பா. இதோ ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தகப்பனப்பா, உண்மையாகவே ஆசி பொழிவேன்னு சொன்னீங்களப்பா. உன்னை பலுகி பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களப்பா. இதோ எங்க குடும்பத்தில் ஆண்டவரே குழந்தை பேருக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, நீர் கொடுத்த அந்த கர்ப்பத்தின் கனியை தாங்கி கொண்டிருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, இதோ ஆண்டவரே பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனி உம்மால் வரும் சுதந்திரம் சுவாமி. அப்பா, நீர் கொடுத்த இந்த கர்ப்பத்தின் கனிக்காய் நன்றி அப்பா. இந்த கர்ப்பத்தைக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக கூட மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த தொடுங்கப்பா, இந்த கர்ப்பத்தை நீர் தொட்டு நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் உன்னை பலுகி பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களப்பா. அப்படியாய் பலுகி பெருக பண்ணும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறப்பா. அந்த ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதம் அப்பா, இது வானத்து விண்மீன்களை போல உன்னை பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களப்பா. கடற்கரை மணலை போல உன்னை பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எல்லாம் யார் யாரெல்லாம் இந்த குழந்தை பேருக்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ அப்பா, அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, நீங்க தொடுங்க சுவாமி, நீங்க தொட்டா போதும் ஆண்டவரே. எஸ்ராஜா அப்பா, பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. இந்த நாளில் யார் யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா ஏக்கத்தோடு அப்பா காத்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் இந்த கர்ப்பத்தை தொட்டு நீர் ஆசீர்வதித்த ஆண்டவரே கர்ப்பத்தின் கண்ணீரை உண்டாக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. உமையன்றி ஒரு அணுவும் அசைவதில்லை ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பா, பேறுகாலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனோ, மகப்பேற்றுக்கு காரணமாக நான் கருப்பையை அடைத்து விடுவேனோ என்று சொல்லி கேட்டீங்களப்பா. அப்பா, அந்த கருப்பையை நீர் தொடும்படியாய் ஆண்டவரே, அது ஒரு கனி உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறப்பா. அந்த கனியை சுமந்து கொண்டிருக்க பிள்ளைகளை கூட நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, ஏற்ற காலத்துல பிள்ளைகளுக்கு சுக பிரசவத்தை நீர் கட்டளையிடும்படியாக கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, கணவன் மனைவா இணைந்து நீர் கொடுத்த அந்த பரிசுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் கொடுத்த அந்த பரிசை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய், கொடுக்கப்படுற பரிசை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மனம் இறங்குங்க ஆண்டவரே, மனம் இறங்குங்கப்பா. வேதனை வரும் முன்னே சீயோன் பிள்ளை பெற்றாள், பிரசவ நேரம் நெருங்கும் முன்னே ஆண்மகவை ஈன்றார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஏற்ற காலத்தில் ஐயா பிள்ளைகளுக்கு சுக பிரசவத்தை கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் சந்ததியை நீர் பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறப்பா. உன்னை பலுகி பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களப்பா. அப்படியே அந்த நாளில் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக் கொண்டிருக்க பிள்ளைகளையும் அப்பா, அந்த குழந்தை பிரசவத்துக்காக ஆண்டவரே அப்பா ப பிரசவ வேதனை இருக்கிற பிள்ளைகளையும் இந்த கரங்களில் ஒப்புறப்பா. நீர் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளை பலப்படுத்தி காத்து கொள்ளுங்கபடியாய் இந்த கரத்தில் கொண்டு ஒப்பு கொடுக்குற இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரை கொடுங்க. அதிகாலை நம்ம தேடமை கண்டடை உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.